அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. So நீங்களும் ஒரு வெப்சைட் அண்ட் App Developer ஆகணுமா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வெப்சைட் உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் கற்றுக்கிடணும், ஒரு Android application and iOS application உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் கற்றுக்கிடணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு பதிவு அப்படிங்கிறதுனால திரும்பவும் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆப் டெவலப் பண்ணதா இருந்தாலும் சரி, அதில் முக்கியமான ரெண்டு பார்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா front end and back end. இந்த ஃப்ரண்ட் எண்ட் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் யூசர் வந்து பார்க்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஜிமெயில் யூஸ் பண்ணியிருப்பீங்க அல்லது google.com use பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லா வெப்சைட்லையுமே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடியது அதை தான் என்ன சொல்கிறோம், ஃப்ரண்ட் எண்ட் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக நீங்கள் ஜிமெயில் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் லாகின் பண்ணுவீங்க. பட் அது பின்னாடி என்ன செய்யும், நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறமா அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு சரியா இல்லையா அப்படிங்கிறது எதில் போய் செக் பண்ணுவோம், பேக் எண்ட் வழியாக தான் அதை செக் பண்ணும். இப்போ நான் வந்து என்னோட வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி யூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னா HTML, CSS, JavaScript use பண்ணியிருப்பேன் ஃப்ரண்ட் எண்டுக்கு. பட் பேக் எண்டில் என்ன யூஸ் பண்ணியிருப்பேன்னா PHPயும் MySQL அப்படிங்கிற டேட்டா பேஸையும் நான் பயன்படுத்தியிருப்பேன். ஸோ நம்ம வந்து எப்படி வந்து கற்றுக்கிறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு முதல்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஃப்ரண்ட் எண்டை பற்றி முதல்ல கற்றுக்கோங்க. அதுக்கு முதல்ல என்னென்னா HTML பற்றி முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு வெப்பேஜ்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சரை வந்து HTML வழியாக தான் நீங்கள் கொடுக்க முடியும். அதில் வந்து டிசைனு, அப்புறம் லே அவுட் மொபைலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றுறது, ஸோ அது எல்லாமே CSSல வழியாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வெப்சைட் இன்ட்ராக்ஷன், ஸோ JavaScript, நீங்கள் ஏதாவது ஒரு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா திடீர்னு ஒரு பேஜுக்கு தானாகவே போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அனிமேஷன் பண்ணுறது, கேம் மாதிரி உருவாக்குறது, எல்லாத்துக்குமே JavaScript கற்றுக்கிடணும். ஸோ அதனால தான் அந்த மூணையுமே நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா கற்றுக்கோங்க. இதுதான் ஃப்ரண்ட் எண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிவ் வெப் டிசைன். முதல்ல HTML, CSS, JavaScript மூணும் கற்றுக்கிட்டோம், நல்லா ஓரளவு நல்லா நான் தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் அடுத்தது கற்றுக்க வேண்டியது Bootstrap and Tailwind CSS. இது என்னது அப்படின்னா CSS லாங்குவேஜோடைய அட்வான்ஸ்டு லெவல். ஸோ இதை நீங்கள் கற்றுக்கிடும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் மொபைலுக்கு தகுந்த மாதிரியான வெப்சைட்டை நீங்கள் உருவாக்க முடியும். அடுத்து ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரேம் ஒர்க். இதில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கற்றுக்கணும் அப்படின்னா React.js அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும், JavaScript வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா யூசர் இன்டர்ஃபேஸை டெவலப் பண்ண முடியும். அதே நேரத்தில் இன்னும் நிறைய இருக்குது, Angular.js, Vue.js, இது எல்லாமே வந்து இந்த ஃப்ரண்ட் எண்டில் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஃப்ரேம் ஒர்க். அந்த ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிறது என்னென்னா இந்த பேஸ் தான், இதுதான் HTML, CSS, JavaScript, இதுதான் எல்லாத்துக்குமே வந்து பேஸு. ஸோ அதில் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக யூசர் வந்து எளிமையாக ப்ரோக்ராம் பண்ணணும், கோடிங்ஸ் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரேம் ஒர்க்கெல்லாம் உருவாக்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் கற்றுக்கோங்க.
அடுத்தது பேக் எண்ட் டெவலப்மெண்ட்டை பற்றி கற்றுக்கிடணும். இது என்ன பேக் எண்ட் டெவலப்மெண்ட்னு ஆல்ரெடியும் சொல்லிட்டேன். ஸோ இது அதுக்கு மெயினாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல PHP லாங்குவேஜை நல்லா கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா MySQL பற்றி கற்றுக்கோங்க அண்டு SQLite 3. இதெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் இருக்கும். இதுடைய அட்வான்ஸ்டு லெவல் அட்வான்ஸ்டாக என்ன கற்றுக்கலாம்னா Node.js and Python, அதுக்கப்புறம் இந்த MongoDB, Firebase. So இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஓரளவு PHP MySQL நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த லெவலுக்கு நீங்கள் போங்க. அடுத்து மொபைல் ஆப் டெவலப்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் நான் முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். HTML, CSS, JavaScript தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் Apache Cordova பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனையும் ஒரு iOS அப்ளிகேஷனையும் என்ன செய்ய முடியும், எளிமையாக உருவாக்க முடியும். அதை நான் வந்து அடுத்து வரும் வாரங்களில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இல்லை எனக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக நான் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு டெவலப்மெண்ட் நேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த Java and Kotlin and Android Studio இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் வச்சிருக்கிற சிஸ்டம் வந்து அட்வான்ஸ் லெவலாக இருக்கணும். ஒரு 8 GB RAM இருக்கணும், அதை விட அதிகமாக கூட ரேம் இருக்கலாம். ப்ராசஸர் வந்து ஒரு ஹை லெவலில் இருக்கணும். அதனால் சிஸ்டம் வந்து உங்களுக்கு அட்வான்ஸாக இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் டெவலப் பண்ண முடியும். பட் கிராஸ் பிளாட்ஃபார்மை பற்றி பிரச்சனையே கிடையாது. Cordova வச்சு என்ன செய்யலாம், ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு 4 GB RAM இருந்தால் கூட போதும், கொஞ்சம் இது எளிமையாக அந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை உருவாக்க முடியும். அது கூட அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Flutter, கூகுளுடைய ஃபாஸ்டஸ்ட் UI frame work, இதை வச்சு நீங்கள் மொபைல் ஆப் டெவலப் பண்ண முடியும். அண்ட் React Native, இதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் நான் நிறைய சொல்லித் தருவேன். பட் மொபைல் ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டா ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா version control and deployment. So okay, நான் வந்து வெப்சைட் டெவலப் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை வந்து எப்படி நம்ம லைவாக பப்ளிக்கு யூஸ் பண்ண வைக்கிறது அப்படின்னா வெப்சைட் ஹோஸ்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஹோஸ்டிங்கர், கோடாடி இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்களே ஒரு வெப்சைட்டை உருவாக்கிக்க முடியும். ஸோ அதை நான் எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த சேனலில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் பப்ளிஷிங். ஒரு ஆப்பை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்க, உங்கள் லோக்கலாக நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் உருவாக்கிக்கிட்டு பப்ளிக்கு பயன்படுத்துகிற மாதிரி எப்படி ஹோஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களையும் நான் வந்து தொடர்ந்து நான் வந்து வரும் மாதங்களில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். ஸோ ஆப் பப்ளிஷிங்க்கு இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கோட் மேனேஜ்மெண்ட். நீங்கள் வந்து ஒரு பெரிய டீமாக வேலை செய்கிறீங்க, ஒரு வெப்சைட்டை உருவாக்குறதுக்கு ஒரு டீமாக வேலை செய்கிறீங்க, ஒரு ஆப் டெவலப் பண்ணுற டீமாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த கோட் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னா இந்த டெக்னாலஜி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜிட் அண்ட் ஜிட் ஹப் அப்படிங்கிற அந்த கோட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அட்வான்ஸ்டு ஸ்கில்ஸ் அப்படின்னு இருக்குது, நிறைய இருக்குது. REST API, Firebase, அப்புறம் பேமெண்ட் இன்டகிரேஷன் எப்படி பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒன்றே அப்படி ஒன் பை ஒன்னாக கிட்டத்தட்ட 1 இயர் ஆகும் எப்படினாலும் எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு. பட் டைம் வந்து நீங்கள் எடுக்கிறத பொறுத்தா இருக்குது. டெய்லி 2 ஹவர்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய நீங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா HTML, CSS, JavaScript daily 2 hours spend பண்ணிங்கன்னா குறைஞ்சது 2 months ஆகும். ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரேம் ஒர்க், அதாவது நீங்கள் இந்த மூணையும் கற்றுக்கிறதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரேம் ஒர்க்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே நீங்கள் ஓரளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கற்றுக்க முடியும். பேக் அண்ட் டெவலப்மெண்ட்டை பற்றி PHP ஒரு 2 months ஆகும். அப்புறம் மொபைல் ஆப் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு 3 to 4 months ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான் என்னுடைய டிப்ஸ் இதுதான். ஸோ அப்போ இந்த வீடியோவில் நம்ம எப்படி வெப் அண்ட் ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு எப்படிலாம் என்னெல்லாம் கற்றுக்கிடணும், ஸோ எந்த டெக்னாலஜி முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீண்டும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.